அனைவருக்கும் வணக்கம். Welcome to Thelivin Vazhi YouTube channel. இது உங்கள் வாழ்க்கையை நீங்கள் மாற்றிக்கொள்ள உதவும் சேனல். இன்றைய தலைப்பு, ஒரு நேயர் கேட்குறாங்க, இறந்தவர்கள் மீண்டும் நம் வீட்டில் பிறக்க வேண்டும் என்று பிரார்த்தனை செய்வது, கோரிக்கை வைப்பது, வேண்டுதல்கள் வைப்பது சரியா? அப்படிலாம் நம்ம பண்ணலாமா, இல்லது அதெல்லாம் நம்ம பண்ணக்கூடாதா அப்படின்னு கேட்குறாங்க. இது வந்துங்க சரி தப்பு அப்படின்ற அளவீடுக்குள் நீங்கள் அதை பார்க்க முடியாது. நீங்கள் அப்படி ஒரு அனுபவத்தை பெற வேண்டும்னு நீங்கள் விருப்பப்பட்டீங்கன்னா அதை நீங்கள் அவரிடம் வேண்டுதலாக நீங்கள் வைக்கலாம், நீங்கள் கோரிக்கை வைக்கலாம். ஆனால் அதுக்குன்னு வந்து அவர் பிறக்கணும், நான் வந்து அலகு குத்துறேன் அப்படிங்கிற மாதிரி எக்ஸ்ட்ரீமுக்கு நீங்கள் போக வேண்டியதில்லை. நீங்கள் அவர்கிட்ட ஜென்டிலாக ரிமைண்ட் பண்ணுங்கள், இதற்கு நோக்கு சாத்தியமா விருப்பமான்னு. அவருடைய விருப்பத்தை மீறி நீங்கள் எந்த ஒரு விஷயத்தையும் பலவந்தப்படுத்தவோ நிர்பந்திக்கவோ தேவையில்லை. நீ வந்தே ஆகணும். ஏன்னா ஏன் வந்து நீங்கள் ஆசைப்படுறதுல தவறு கிடையாது. நீங்கள் கோரிக்கை வைக்கலாம், அவரிடமே பிரார்த்தனை பண்ணலாம். ஆனால் நிர்பந்தம் நிபந்தனைகள் விதிக்க வேண்டிய அவசியம் இல்லைன்னு நான் சொல்கிறேன்னா, நாளை என்பது என்ன அப்படின்னு அறியக்கூடிய சக்தி உங்களுடைய அகங்காரத்திற்கு கிடையாது, உங்களோட மனதிற்கு கிடையாது. அது கடந்த காலம், இப்போ நடந்துட்டு இருக்கக்கூடிய நிகழ்காலம், இந்த ரெண்டை பருத்தி மட்டும்தான் அதனால் புரிஞ்சிக்க முடியும். ஆனால் உங்களுடைய அன்புக்குரியவர்களுடைய ஆத்மா அப்படிங்கிறது வந்து முக்காலத்தையும் உணர்ந்தது. இப்போது எதற்கு அவர் மீண்டும் பிறக்க வேண்டும்னு நீங்கள் ஆசைப்படுறீங்க? அந்த உருவம், அந்த குரல், அதுதான் உங்களுக்கு மெயின் இல்லையா? இது வந்து நீங்கள் நல்லா பாருங்க, மீண்டும் பிறக்க வேண்டும் பிறக்க வேண்டும், அவர் நம்ம குடும்பத்துக்குள்ள வந்துட வேண்டும்னு சொல்லி எதன் அடிப்படையிலிருந்து நீங்கள் இயங்குகிறீர்கள் அப்படின்னா, பிரிவு, நான் அவரை விட்டு பிரிஞ்சிட்டேன், மீண்டும் எப்படியாவது அவரை பிடித்து விட வேண்டும் அப்படிங்கிற மாதிரி ஒரு இன்ஃப்ளூயன்ஸில் நீங்கள் பண்ணுறீங்க. இந்த பூமி ஒன்று தான் நிஜம், நம்ம இங்கே விட்டு போயிட்டாங்கன்னா, இந்த உடல் இல்லைன்னா அவங்க நம்மளை விட்டு மறைஞ்சிருவாங்க, அது பிரிவாயிடும் அப்படின்னு பூமி ஏற்படுத்தக்கூடிய மாயையிலிருந்து நீங்கள் பேசுகிறீங்க. மாயனோட இன்ஃப்ளூயன்ஸில் இருக்கிறீங்க. எப்படி ஒருத்தர் வந்து குடிச்சிட்டாருன்னு சொன்னால் அவர் என்ன கண்ட்ரோலில் இருந்தாலும் போதை அப்படிங்கிறது இருக்குமோ, அது மாதிரி உங்களுக்கு பூமியில் நீங்கள் மனிதனாக பிறந்ததிலிருந்து இறக்கும் வரை, அந்த பூமிங்கிற அலைவரிசை விட்டு விலகும் வரை பூமியுடைய மாயங்கிற இன்ஃப்ளூயன்ஸில் இருந்து தான் பேசுவீங்க. அப்போது இது ஒன்றுதான் நிஜம், இது விட்டா பிரிஞ்சிருவோம், பிரியக்கூடாது நாம அப்படின்னு எதை சொல்லுது? பூமியினுடைய மாயை தான் உங்களை இன்ஃப்ளூயன்ஸ் பண்ணுது. அப்போ நீங்கள் அதனுடைய இன்ஃப்ளூயன்ஸில் ஹெவியாக இருக்கீங்க. மீண்டும் மீண்டும் நாம் பூமியிலே இருக்க வேண்டும், பூமியிலே இருக்க வேண்டும், பூமியில் தான் நாம் இருக்க வேண்டும், பூமியிலே மறுபடியும் ஒன்றிணைய வேண்டும்னு சொல்லி இந்த பூமியை தவிர வேறு எந்த ஒரு நிஜம் இல்லைன்னு அது உங்களை இன்ஃப்ளூயன்ஸ் பண்ணுதா இல்லையா? இதை உங்கள் அன்புக்குரியவர் அறிவார். நான் ஏற்கனவே பல தடவை சொல்லியிருக்கிறேன், உங்கள் உயிருக்கு பல லெவல்ஸ் உண்டு.
இப்போ இருக்கக்கூடிய உடல் மனம் அப்படிங்கிறது அதனுடைய குறைந்தபட்ச லெவல். அது உங்கள் உயிர் இப்போதும் உயர் பரிமாணங்களில் உள்ளது. உங்கள் ஆத்மா ஆத்மலோகத்திலேயே உள்ளது. இப்போதும் ஆத்மா வந்து பூமியில் இல்லையான்னு கேட்டிங்கன்னா இல்லை, அதனோட வெளிச்சத்தால் ஆனவர்கள் தான் நீங்கள். எப்படி தேட்டரில் ப்ரொஜெக்டர் லைட்லேருந்து ப்ரொஜெக்டர் போய் ஸ்க்ரீனில் பட்டு திரைப்படம் ஓடுது, ப்ரொஜெக்டர் ப்ரொஜெக்டர் ரூமில் மட்டும்தான் இருக்கும், அது போய் திரையில் ஓட்டிக்கிறது இல்லை. அது மாதிரி ஆத்மா என்பது ஆத்மலோகத்தில் மட்டும்தான் இருக்கும். ஆத்மலோகத்தில் இல்லாததை போன்ற ஒரு கனவு இப்போது நீங்கள் நீங்கள் கனவு கண்டுட்டு இருக்கீங்க. நீங்கள் ஆத்மாவின் கனவின் கதாபாத்திரம். அப்போ அந்த ஆத்மான்ற லெவலில் பார்த்தீங்கன்னா நீங்களோ உங்கள் அன்புக்குரியவரோ அல்லது நான் என்னுடைய ஆன்மாவோ எந்த ஆன்மாவும் பிரிவதில்லை. பிரிவதை போன்ற ஒரு கனவை கண்டு கொண்டிருக்கிறீர்கள். ஆனால் இந்த பூமியினுடைய நிஜம் எப்படின்னா இதுதான் ஹண்ட்ரட் பர்சன்ட் ரியல்னு நம்ப வைக்கிறது பார்த்தீங்களா, அதுதான் மாயையினோட எஃபெக்ட். இப்போது ஒருவேளை உங்கள் விதி நிர்ணயத்தில் இந்த பிரிவு அப்படிங்கிறது ஒரு மாயை அப்படின்றத உணர்வது தான் உங்களுடைய பிறப்பின் நோக்கமாக இருக்கின்றது. அதுதான் உங்களோட விதி நிர்ணயமாக இருக்குது. இந்த பிரிவு என்பது ஒரு மாயை. அவங்க இறந்ததற்கு பின்னும் அவர்களோட தொடர்பை நாம் புரிந்து கொள்ள முடியும். நம்ம உருவம் குரல் அப்படிங்கிறதுலேருந்து நம்ம கடந்து நம்ம வந்து அவர்களுடைய ஒரு ஆத்ம சக்தியாக அவங்களை எப்படி நம்ம புரிஞ்சுக்கிறதுன்னு ஆராய்ச்சி பண்ண வந்திருக்கீங்கன்னா, இப்போ நீங்கள் அவர்கள் பிறக்க வேண்டும்னு கேட்கறது உங்கள் விதி நிர்ணயக்கே விதி நிர்ணயத்திற்கே முரண்பாடாக அமையும். உங்கள் விதி நிர்ணயம் என்னன்றது உங்களுக்கு தெரியாது, அதை நீங்கள் தான் கண்டுபிடிக்கணும். அப்போ இப்படி கேட்கும்போது அவர் வந்து அதை முரண்பாடாக தானே பார்க்கறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ரெண்டாவது, இப்போ ஒரு படத்துக்கு போகிறீங்க, ரெண்டு பேரும் சேர்ந்து படம், நீங்களும் உங்கள் அன்புக்குரியவரும் படம் பார்க்க போகிறீங்க. படம் பார்த்துட்டு வந்துட்டு மீண்டும் நாம் அதை படம் பார்க்க போகலாம், ரெண்டாவது வாட்டி போகணும்னு எனக்கு விருப்பமாக இருக்குது அப்படின்னா அதே விருப்பம் அவருக்கு இருக்கணும் வேண்டும் என்ன அவசியம் கிடையாது. இப்போ உதாரணத்திற்கு உங்கள் வீட்டில் அவர் மீண்டும் பிறக்கிறாருன்னு வச்சுக்கோங்க. இப்போ உங்களுக்கு ஒரு வயசு ஒரு நாற்பது நாற்பது நாற்பத்தஞ்சு ஆகுது. அவர் பிறந்து உங்களோட ஆயுள் வந்து ஒரு ஐம்பது ஆண்டுகள் வச்சுக்கோமே ஒரு உதாரணத்துக்கு. இப்போ அஞ்சு வயசில் நீங்கள் இறந்துருவீங்க, அவர் என்ன பண்ணுவார்? அப்போது உங்களுடைய ஆயுள் என்ன, விதி நிர்ணயம் என்ன, எந்த நோக்கத்திற்காக வந்திருக்கீங்கன்ற எதுவுமே தெரியாமல் அவர் நம் வீட்டில் மீண்டும் பிறக்க வேண்டும் என்று கேட்பது கூட சற்று தப்பு கிடையாது. பட் ஆனால் ஒரு ஆத்மாவினுடைய பார்வையிலிருந்தெல்லாம் பார்க்கும்போது இது நாம் முழுசாக புரிஞ்சுட்டு கேட்கறதில்ல இல்லைங்களா? ஒரு வேளை வந்து உங்கள் மகளுக்கோ மகனுக்கோ இல்லது உங்களோட பேரனுக்கோ அவர் பிறக்க வேண்டும் அப்படிங்கிறது அவருடைய விருப்பமாக இருக்குது. அப்படி பிறந்தால் அவர் விதி நிர்ணயம், அவர் எந்த விதி நிர்ணயத்துக்காக பிறக்கிறாரோ அந்த விதி நிர்ணயத்தை அவர் வந்து கரெக்டாக பண்ண முடியும் அப்படின்னு சொன்னால், இப்போ நீங்கள் எனக்கே மீண்டும் பிறக்க வேண்டும் அப்படிங்கிறதும் ஒரு முரண்பாடாக அமையலாம். இல்லை வேறு ஒரு ஜீவராசியாக பிறக்க வேண்டும் அப்படின்னு விரும்புகிறாருன்னு வைங்களேன், நீங்கள் மனுஷனாகவே பிறன்னு மறுபடியும் நீங்கள் அவர் கேட்க முடியாது. இல்லை அவர் வந்து மனிதனாக பிறக்கவில்லை, ஜீவராசியாகவும் பிறக்க விரும்பவில்லை, ஒரு தெய்வமாக நின்று உங்களை வழி நடத்த வேண்டும். இல்லைன்னா ஒரு குறிப்பிட்ட சமூகம், உங்கள் சமூகம் இருக்குன்னா ஒரு சமூகத்துக்கோ, இல்லது வந்து அவரோட உதவி யாருக்கு தேவைப்படும், அவருக்கும் மற்ற ஆன்மாக்கள் பூமியில் வாழ்ந்துட்டு மனுஷனாக வாழ்ந்துட்டு இருக்கக்கூடிய ஆன்மாக்களுக்கும் அவர் ஒரு தெய்வமாக ஒரு பரிணமிக்க வேண்டும்னு சொல்லி ஒரு தெய்வமாக ஒரு அவதாரம் எடுக்க வேண்டிய ஒரு சுச்சுவேஷன் வருதுன்னு வைங்களேன். ஒரு தெய்வமாக ஒரு திடீர்னு ஒருத்தர் வந்து ஒரு சிவலிங்கம் கண்டு கண்டுபிடிச்சி அங்கே எல்லாம் சிவலிங்கம் பிரதிஷ்டை பண்ணி ஒரு கோயில் கட்டுறாரு, அவர் சிவனாகவே மாறுறாருன்னு வச்சுக்கோங்களேன், ஒரு உதாரணத்துக்கு சொல்கிறேன்.
இப்போது அந்த தெய்வ நிலையை வந்து தடை செய்வது போல ஆகும் இல்லையா? அதனால் நம்ம வந்து இதை அவரிடம் விட்டு விடுவது தான் சிறந்தது. நாம் போயிட்டு ஒரு தெய்வத்திட்ட வந்து காசை ஒடிச்சு போடுறேன், இல்லைன்னா நான் வந்து இது பண்ணுறேன், நான் வந்து இந்த மாதிரி பரிகாரம் பண்ணுறேன்லாம் நீங்கள் அதை நிர்பந்த நிபந்தனைகளை விதிக்கக்கூடாது. உங்களுக்கு எது நல்லது அப்படின்றத அவரே முடிவெடுக்க விட்டு விடுங்கள். அப்போ நீங்கள் கேட்குற தப்பானா தப்பெல்லாம் எதுவுமே கிடையாது. நீங்கள் கேட்டுட்டு உன் உனக்கு உன் விருப்பம் எது, உனக்கு எது நல்லதுன்னு தெரியும், அதை நீ செய்ன்னு கேட்கலாம். ஆனால் அப்படி உங்களுக்கு மகனாக பிறக்க வேண்டும் அப்படிங்கிறது அவருடைய விருப்பமாக இருக்கும் பட்சத்தில், அதுவே அவருடைய விதி நிர்ணயத்தின் ஒரு பகுதியாக இருக்கும் பட்சத்தில், அவர் பிறப்பதை உங்களுக்கு நிச்சயம் தெரிவிப்பார். நீங்கள் அதை இன்னும் கேட்க வேண்டிய அவசியமே இல்லை. ஏன்னா நான் தான் வந்திருக்கேன்னு அவருக்கு உங்களுக்கு சொல்கிறதுல அவருக்கு என்ன கஷ்டம்? அதனால் நீங்கள் கேளுங்கள், நிர்பந்தம் செய்யாதீர்கள், நிபந்தனை விதிக்காதீர்கள், பலவந்தப்படுத்தாதீர்கள். ஏன்னா நீங்கள் பலவந்தப்படுத்துறதெல்லாம் வந்து நீ வரலன்னா அப்படின்னு சொல்லி பலவந்தப்படுத்துனீங்கன்னா பிரிவு பிரிவுங்கிறது தான் மறுபடியும் பலப்படுத்திட்டே இருக்கீங்க. மாயை வந்து உங்களை எளிதாக வீழ்த்திவிடும். அப்போ இதை புரிஞ்சுக்கணும். பிரிவு என்பது ஒரு மாயை, அவர்கள் இன்னும் உயிரோடு இருக்கிறார்கள்ன்ற அந்த பேசிக்ஸ்லேருந்து நீங்கள் கீழே இறங்கக்கூடாது. அது இறங்காமல் நீங்கள் கேளுங்க. அவர் இருக்கிறார் இன்னும், அவர் வந்து இருக்கிறார்னு நூறு பர்சன்ட் நம்பினீங்கன்னா அவர் பிறவி எடுத்தாலும் பிறவி எடுக்காவிட்டாலும் you will be all right. ஏன்னா அவர் இருக்காருன்னு உங்களுக்கு தெரியும். புரியுதுங்களா? உங்களுடைய உணர்வுகளை புரிஞ்சிக்காம நான் அதை சொல்ல, பட் என்னுடைய ஆத்மா அப்படின்ற பார்வையிலிருந்து பார்க்கப்படும் போது என்னுடைய ஞானத்தை நான் உங்களுக்கு பகிர்கிறேன். சரிங்களா? அதனால் அவரிடம் கேளுங்கள், நிர்பந்தப்படுத்தாதீர்கள் என்பதுதான் என்னோட பதில். இதில் உங்களுக்கு ஒரு தெளிவு கிடைக்குதா? இல்லை நான் சொல்வதில் உங்களுக்கு ஏதாவது முரண்பாடாகவோ இல்லை கேள்விகளோ சந்தேகங்களோ இருந்ததுன்னா கமெண்ட் செக்ஷனில் டைப் பண்ணுங்கள். உங்களோட கேள்வி வந்து சரியாக இருக்கும் பட்சத்தில் நான் கண்டிப்பாக அதுக்கு பதில் அளிக்கிறேன். உங்களுக்கு அதில் புரிதல் இல்லைன்னா மீண்டும் திரும்ப இந்த வீடியோ இன்னொரு வாட்டி கேளுங்க. சரியா? இந்த சேனலை தொடர்ந்து பார்த்து வரும் நேயராக இருக்கின்றீர்கள், உங்களுக்குள்ள நிறைய அகமாற்றம் நிகழ்ந்திருக்கின்றது. இந்த சேனலுக்கு கான்ட்ரிபியூட் பண்ணணும்னு உங்களோட உள்ளுணர்வு சொல்லும் பட்சத்தில் நீங்கள் கான்ட்ரிபியூட் பண்ணுங்கள். இதை நான் தொடர்ந்து சொல்ல வேண்டிய அவசியம் இல்லை. இதுக்கப்புறம் நான் வந்து இதை குறைத்து கொள்ள வேண்டும் என்று என்னோட உள்ளுணர்வு சொல்லுது. ஸோ உங்களுக்கு மாற்றம் வரும் பட்சத்தில் உங்களுடைய அன்புக்குரியவரோ அல்லது உங்களுடைய இறை வழிகாட்டுதலோ இந்த சேனல் கான்ட்ரிபியூட் பண்ணுங்கிற பட்சத்தில் நீங்கள் கான்ட்ரிபியூட் பண்ணுங்கள். மாற்றத்திலிருந்து தாருங்கள், நீங்கள் எனக்கு தானமாக தர வேண்டிய அவசியம் இல்லை. சரிங்களா? உங்களுக்கு உங்கள் பர்சனல் வாழ்க்கை சம்பந்தமான கேள்விகள், ஆலோசனைகளுக்கு என்னோட கவுன்சிலிங் வேணும் அப்படின்னு நீங்கள் ஆலோசனைகள் வேண்டும், இல்லை என் மனம் வந்து சாந்தி அடையவில்லை, மனதில் நிறைய வேதனைகள் இருக்குது, இது எனக்கு ஒரு தெளிவு வேணும்னா எங்கிட்ட ஒரு கட்டணம் செலுத்தி கவுன்சிலிங் புக் பண்ணிக்கலாம். கவுன்சிலிங் என்பது ஃபோன் மூலமாக. என் வாட்ஸ்அப்புக்கு ஒரு டெக்ஸ்ட் மெசேஜ் அனுப்புங்க, நான் உங்களுக்கு அப்பாயின்மெண்ட் புக் பண்ணி கொடுக்குறேன். கால் செய்ய வேண்டாம், வாட்ஸ்அப்பில் டெக்ஸ்ட் மெசேஜ் மட்டும் பண்ணுங்கள். சரியா? உங்களுடைய பொன்னான நேரத்துக்கு என்னுடைய மிக்க மகிழ்ச்சி. Thank you very much.